இது ஒரு சகோதரியோட கேள்வி ஜனாசா நேரத்தில் ஏன் வந்து பிரச்சனை செய்கிறாங்க இமாம் வந்து தொழு வைச்சா நல்லது தானே அப்படின்னு கேட்குறாங்க இதுக்கு உங்களுக்கான தெளிவான பதில் வேணும் ஒருவர் இறந்து விட்டார் எங்களா அந்த ஜனாசாவில் அடக்குறதுல ஏன் பிரச்சனை பண்ணுறீங்க ஒரு பள்ளிவாசியில் ஒரு இமாம் நேம் வச்சிருக்கிறாங்க அந்த இமாம் தொலை வைச்சா நீங்களும் தொழுதுட்டு பெருசாக போய் அடக்கிட்டு வர மாட்டியது எதுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை எல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு கேள்வியே தப்பு ஜனாசாவில பிரச்சனை நம்மளா பண்றோம் அவங்கள பிரச்சனை பண்றாங்க பிரச்சனை பண்றது யாரு அவங்கதான் என்ன பண்றாங்க உங்க அண்ணன் இறந்துட்டாரு உங்க தாப்பனார் இறந்துட்டாங்க தாயார் இறந்துட்டாங்கன்னா இங்க கொண்டு போய் அடக்கம் பண்ணாத அடக்கம் பண்ணாதேன்னு முதல்ல சொன்னது நம்மள அவங்களா அவங்கதான் சொல்றாங்க பிரச்சனை நம்மளாம் பண்ணல நமக்கு என்ன தேவையாது என்ன பிரச்சனை பண்றதுக்கா தகுதி மாத்த வச்சிருக்கிறோம் அது தேவையே இல்லை பிரச்சனை பண்றது யாருன்னா கபூர்ஸ்தானை தங்களுடைய சொந்த இனமாக யார் ஆக்கி கொண்டார்களோ அவங்க தான் பிரச்சனை பண்றாங்க பொது மையவாடி என்பது அது பொது மையவாடி எல்லாத்துக்கும் சொந்தமானது ஒரு ஊர்ல நாலு கொள்கை சாகவர்கள் இருப்பாங்க அவங்கவுங்க சித்தாந்தத்தில் அவங்கவுங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க எல்லாரையும் கொண்டு போய் அடங்கலாம் யாருக்கும் அவங்களுக்கு உரிமை அது பொது மையவாடி அது பொதுமைய வாடியில ஒன்னே அடக்க மாட்டேன் ஒன் தகப்பனார் அடக்க மாட்டேன் தாயார அடக்க மாட்டேன் இப்படின்னு பிரச்சனை பண்றது நாமளா அவங்களா யார் பிரச்சனை பண்றா பிரச்சனை பண்றது அவங்க நம்ம பிரச்சனை எல்லாம் பண்ணலை நம்ம என்ன செய்யறோம் ஏன் கொள்கையின் அடிப்படையில் நான் தொழ வச்சு நாங்க அடைக்கிட்டு போறோம் இது என்ன பிரச்சனையா இது எப்படிங்க பிரச்சனை வரும் ஒண்ணு வேண்டாம் ஏன் வீட்டுல இன்னைக்கு பிரியாணி ஆக்க நான் முடிவு பண்றேன் உடனே இமாம் வந்துட்டு நீ எப்படி பிரியாணி ஆக்கலாம் நீ பிரச்சனை பண்ற அப்படின்னா என் வீட்டுல பிரியாணி ஆக்குவேன் நெய்ச்சோறும் ஆக்குவேன் பழைய சோறு கூட நான் குடிப்பேன் ஏன் விருப்பாது நீ என்ன தலையிடுற தலையிட்டு வந்து ஏ பிரியாணி ஆக்கிட்டா பிரியாணி ஆகிட்டான் பிரச்சனை பண்றான் அப்படின்னா லூசுன்னு அர்த்தம் அவன் தான் லூசு அது என் வீட்டுல என்ன செய்யணும்னா நான் முடிவு பண்ணுவேன் அதே மாதிரி என் கொள்கை சார்ந்த விஷயம் என் தகப்பனா இருக்கு நான் தொலை வைப்பேன் அல்லது ஜமாத்த தொலை வைப்பாங்க நான் தான் தொலை வைக்கணும்னு நீ ஏன் முடிவு பண்ற என் வீட்டு சமையல என் மனைவி ஆக்குவா பழிவாசலிமா நான் தான் உன் வீட்டை வந்து சமையல் பண்ணுவேன் அப்படின்னா ஆஹ் சரி இமாம் ஆயிடுச்சு வந்து சோற ஆக்குங்க அப்படின்னு உடுவல அது எப்படி உடுவிய அது எப்படி என் உரிமை சார்ந்த ஒரு விஷயமோ இன்னொரு ஆள் தலையிட முடியாதோ அதே மாதிரி என் அண்ணனுடைய ஜனாசாவை என் தாயினுடைய ஜனாசாவ நான் தொலை வைக்கிறேன் நீ எதுக்கு வர அப்ப பிரச்சனை யார் பண்றான்னு விளங்கணும் நம்ம பிரச்சனை பண்ணல மூக்கம் நுழைக்கிறது அவங்க தான் மூக்கம் நுழைக்கிறாங்க நான் தான் வந்து தொலை வைப்பேன் நான் தான் வந்து அதை செய்வேன் நான் தான் இதை செய்வேன் உனக்கு யாரும் அந்த அதிகாரம் தந்தா முதல்ல அதையா சொல்லுங்க அரசாங்கம்மா அந்த அதிகாரம் தந்திருக்கா ஊர்ல யார் இறந்தாலும் பள்ளிவாசல் இமாம் தான் தொலை வைக்கணும் அது பள்ளிவாசல் இமாம் தான் தொலை வைக்கணும் அப்படின்னு ஏதாவது அதிகாரம் அரசாங்கம் தந்திருக்கா அது இல்ல சரி இஸ்லாமாவது அப்படி தந்திருக்கா குரான்ஸ்ல இந்த ஊர்ல பண்டார வடையில எவர் இறந்தாலும் அந்த சுமசமாத்து பள்ளிவாசலுடைய இமாம் தான் தொலை வைக்கணும் இன்ன இருக்குப்ப ஆயத்த நம்பரு அப்படியாவது காட்டுங்க நாங்க விட்டுதோம் குரான் ஹதீஸ்ல இவர் தான் தொலை வைக்கணும் வேற யாரும் தொலை வைக்க கூடாது அப்படின்னு ஒரு ஆயத்தை காட்டுங்க அப்படி நீங்க காட்டுட்டா கூட சரி ரெண்டு தானுங்க ஒண்ணு நாட்டு சட்டம் அல்லது குரான் சட்டம் ஒன்னும் குரான் ஹதீஸ் அடிப்படையில் யார் இறந்தாலும் தான் தொலை வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு குரான் அடிப்படையில் காட்டுங்க இல்லையா நாட்டு காட்டுங்க வாசல்ல இந்த இமாம் தான் தொலை வைக்கணும் வேற யாரும் கூடாது ஜனாசா இருக்கு அப்படின்னு இந்திய நாட்டு சட்டத்தில் காட்டுங்க சவால் சவாலாக சொல்றோம் எந்த இமாம் வரட்டும் எந்த ஜனாதினாலும் வரட்டும் வந்து சொல்லட்டும் பார்ப்போம் யாரு இருந்தாலும் பள்ளிவாசல் இமாம் தாங்க தொலை வைக்கணும் இன்னும் இருக்குது ஆயத்த அதிசயம் சொல்லுங்க நாங்க கேட்கறீங்க நாங்க கேட்கறீங்க அல்லது நாட்டினுடைய சட்டத்தின் அடிப்படையில இந்த பிரிவின் அடிப்படையில தான் துள வைக்கணும் அப்படியா காட்டுங்க நீங்களா அதிகாரத்தை கையில் எடுத்துக்கிட்டு நீங்களா சட்டம் ஒழுங்கை கையில் எடுத்துக்கிட்டு நீங்களா தொலை வைக்க கூட தான் தொலை வைப்பேன் நீ எனக்கு பின்னாடி நான் தொழணும் அப்படின்னு சொன்னால் இது அராஜகம் பண்றது யாரு யார் அராஜகம் பண்றா நாம பண்றோமா அவங்க பண்றாங்களா அதனால பிரச்சனை நாம பண்ணல ஒரு காலத்திலும் பண்ண மாட்டோம் அது நம்மளுக்கு தேவையும் இல்லை பிரச்சனை பண்றது தான் பிரச்சனை பண்றாங்க இல்லாத சட்டத்தை தனக்கு இருப்பதாக நினைத்து கொண்டு இந்த கபருசாணி எல்லாம் அவங்களுக்கு சொந்த வீடு மாதிரி நினைத்து அவங்க சொந்த அப்படி முடிவு பண்ணட்டும் இப்ப தலைவர் அவருடைய வீட்டுல போய் நம்ம பிரச்சனை பண்ண முடியுமா உன் வீட்டுல இதைத்தான் ஆக்கணும் உன் வீட்ல இதைத்தான் செய்யணும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா சொன்னா ஏத்துக்கிடுவாங்களா அது எப்படியோ உரிமை பிரச்சனையோ அதே மாதிரி இது என் அண்ணன் என் தம்பி என் மாமா செய்வாங்க

அவருக்கு ஒரு பத்து லட்ச ரூபா கடை வா ஜமா தலைவர்கள் எல்லாரும் வாங்க பத்து லட்ச ரூபா கடனை நான் அடைக்கிறேன்னு சொல்லு ரசூலா சொன்னாங்கல்ல ரசூலா அப்படி சொன்னாங்கல்லங்க ஹதீஸ்ல இருக்கா இல்லையா நபிகள் நாயகம் சொன்னாங்க என்ன சொன்னாங்க முதல்ல யாருக்காவது கடன் இருக்காங்க ஜனாசா கொண்டு வந்தா கடன் இருக்கான்னு கேட்பாங்க கடன் இருந்தா நான் தொலை வைக்க மாட்டேன் நீங்க தொலை கொடுங்க ஆரம்பத்தில் அதுக்கு பின்னால கடைசி காலத்தை என்ன சொன்னாங்க தெரியுமா ஒரு ஜனாசா கொண்டு வைக்கப்பட்டால் அந்த ஜனாசாவிற்கு சொத்துக்கள் இருந்தால் வாரிசுகளை எடுத்துக்கொள்ளுங்கள் அந்த ஜனாசா கடன் இருந்தால் அது நான் பொறுப்பு போய் நான் பொறுப்பு அந்த கடன் இருந்தாலும் நான் பொறுப்பு இருக்குல்ல இப்ப வாங்க எல்லா இமாம்களும் வாங்க எல்லா ஜமா தலைவர்களும் வாங்க ஒரு ஜனாசாவுக்கு நாங்க தான் உரிமை நாங்க தான் கொண்டாடுவோம் நாங்கதான் தொலை வைப்போம் எவ்வளவு கடன் இருக்குதுன்னு பார்ப்போம் எல்லாரும் கிளம்பிடுவான் இறக்கறதுக்கு முன்னாடியே பாப்பா சக்கராத்து கால இருக்கிறேன்னு வைங்களேன் ஒரு பத்து லட்சம் ரூபாய் லோன் வாங்கிட்டு அது மண்டையை போட்டுருவாரு வாக்கெட்டு இப்ப நான் தொலை வைக்கிறேன்னா என் அண்ணன் அவருடைய கடனை நான் தான் சுமக்கணும் என் தாய் அவங்களுடைய கடனை நான் தான் சுமக்கணும் என் தந்தை அவருடைய கடனை நான் தான் சுமக்கணும் கடங்கார என் வீட்டுக்கு தான் வருவான் உன் வீட்டுக்கு தான் வரான் என் தகப்பனா கடன் வாங்கி இறந்துட்டாருன்னா கடன் வாங்கினவரு யார் வீட்டுக்கு போறான் கடன் கொடுத்தாளு வீட்டுக்கு வருவானா உன் வீட்டுக்கு போவானா அப்ப இதுல எல்லாம் வந்து நின்று நீங்க பாத்துக்கிடுங்க என்னப்பா தான் நடத்துறீ இதுலதான் அராஜகம் யாரு பண்றா அக்கிரமங்கள் யார் பண்றா பிரச்சனை யார் பண்றா அவங்க தான் பண்றாங்க நம்ம என்ன செய்யறோம் எப்ப ஜனாசா அவங்களுக்கு நல்லதோ கெட்டதோ நான் தான் பார்த்தேன் நீங்க கடன் வாங்குறது ஒடுங்க ஒரு ஆளு சக்கராத்து ஆள்லயும் முடியாம இருக்கிறார் இந்த இமாம் போய் பார்க்கவா செய்யறாரா ஊர்ல எத்தனை பேர் வாய்ப்பு ஒரு வீட்டுக்காக இந்த இமாம் போய் பார்ப்பாரா நோய்வாய்ப்பட்டு எத்தனை பேர் இறக்குறாங்க நீங்க மற்ற சகோதரர்கள் சிந்திக்கணும் இதெல்லாம் இந்த கேள்விய தௌஜமாத்து கேட்டது என்று அந்த இமாம் போய் கேளுங்க ஏப்பா கொள்கை எல்லாம் விட்டுருவோம் நீ ஒரு கொள்கையில இரு நான் ஒரு கொள்கையில இருக்கிற எல்லாம் இருக்கட்டும் தொலை வைக்கணும் நீ தான் தொலை வைக்கணும் அந்த உரிமையை கேட்கறீங்களே இவ்வளவு நாள படுத்த படுக்கையில கடந்தார படித்த படுக்கையிலேயே மலஞ்சலம் கழிச்சார போய் எட்டி பாக்கிய நீ அவருக்கு நீ என்ன உதவி செஞ்ச இன்னைக்கு இறந்துட்டார் அந்த குழம்பு சரி நேற்று வரை படுத்த படுக்கையில கிடந்தாரு ட்ரீட்மெண்ட் ரூபாய் இல்லாம கிடந்தாரு காசு பணம் இல்லாம கிடந்தாரு ஒவ்வொருத்தைய பிச்சை எடுத்தாரு பிச்சை எடுத்து டாக்டர் பண்ணி கொடுத்தாரு நீ என்ன செஞ்ச இன்னைக்கு உரிமை கொண்டாடுதுல அந்த குழவைக்கணும்னு அவருக்கு என்ன செஞ்ச படுத்த படுக்கையா இருக்கும்போது அந்த பிள்ளை அவ மக போய் கழுவி விட்டுச்சு ட்ரீட்மெண்ட் எடுக்கின்ற மகனோ மகளோ சொந்த அவன் சம்பாதிச்ச பணத்தை கொண்டு போய் கையில கொடுத்தான் கொடுத்தாரா ஜமாத் தலைவர் கொடுத்தாரா நான்தான் நான் தானே எல்லாத்துக்கும் நீங்களை இமாமுகள் ஆதிவசாக்கள் நீங்க போய் கொடுத்தீங்களா நோய் விசாரிக்க மாட்டேங்கிறீங்க உங்க அண்ணன் தம்பியா இருந்தா விசாரிக்கிறீங்க பெரிய செல்வந்தனா இருந்தா போய் போய் விசாரிக்கிறீங்க பாவப்பட்டவன் கிடந்தாச்சுன்னா ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டேங்கிறியா ஆனா ஜனாச நான் தான் தொழிலும் என்ன உரிமையில நீங்க வாரீங்க நாங்க கொள்கையை தான் பார்ப்போம் அது தனி விஷயம் அதே நேரத்தில் நீங்க உரிமை கொண்டாடுறீங்களப்பா உரிமை கொண்டாடுவதற்கு ஒரு ஒரு நியாயம் வேணும் ஒரு தர்மம் வேணும் இந்த ஜனாசாவை நான் தான் தொலை வைப்பேன் அப்படின்னா கடை ஒண்ணும் கடமை ஏத்துக்க அல்லது அந்த ஜனாசாவுக்கு என்ன செலவுகள் இதுக்கு முன்னால உடம்பு சரியில்லாம இருந்தாங்கன்னா அது நீ ஏத்துக்க விட்டுட்டு ஓடுதீங்களே கொரோனா காலத்தில் என்ன நடந்துச்சு இதே ஊர்ல கொரோனா ஜனாசாவுக்கு இந்த அலிசா எங்க வராங்க கேளுங்களேன் கொரோனா காலத்தில் துண்டக்கான துணை காரணம் ஒண்ணு இல்ல ஏன் அப்ப உரிமை கொண்டாட வேண்டியதான கொரோனா ஜனாசாவை நான் தான் தூக்குவேன் நான் தான் குழுப்பாட்டுவேன் நான் தான் அடக்கம் செய்வேன் நான் தான் தொடர்ப்ப வர வேண்டியதானே எங்க போனீங்க அப்ப மேல தௌ ஜமாத்து வேணும் இந்த ஜமாத்து இருந்து இந்த பிள்ளைகள் என்ன வந்தாலும் நாங்க தாங்கிக்கிடுவோம் இறைவனுக்காக அப்படின்னு வந்தாங்க அப்ப எங்க போச்சு உங்க சட்டம் அப்ப எங்க போச்சு உங்களுடைய இருமாப்பான பேச்சுக்கள் யோசிக்கணும்ல நாங்க இதெல்லாம் கோர்ட்ல வரையும் வாதமா வச்சிருக்கிறோம் சும்மா ஒண்ணு சொல்லல பல்வேறு இடங்கள்ல இந்த மாதிரி ஜனாச பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க அதான் கோர்ட்ல கேட்டுருக்கணும் வேண்டாங்க தொலை வைக்கட்டும் எங்க வார்த்தை இறந்தாச்சுன்னா அவரே தொலை வைக்கட்டும் இருபது லட்சம் ரூபாய் கடன் இருக்குது முதல்ல கடனை நிறைவேற்ற சொல்லிட்டு தொலை வைக்க சொல்லுங்க வா கோர்ட்ல வந்து நீ பேசு சட்டம் அப்படி இல்லையப்பா மார்க்கமும் அப்படி சொல்லலையே மார்க்கம் சொல்லாத ஒன்றை இந்த நாட்டு சட்டம் சொல்லாத ஒன்றை எனக்கு இருக்கு நீங்க நினைச்சீங்கன்னா கேளுங்க மத்தாண்டு கேளுங்க அதனால சௌதரி அவர்களே நாங்க எதுவுமே பிரச்சனை பண்ணல பிரச்சனை பண்றது அதுதான் என் வீட்டுல நுழைஞ்சு என் அதிகாரத்தை பறிக்கிறது அவங்க எங்கேயும் போய் நாங்க அதிகாரத்தை பறிக்கவே இல்லை அவங்க தான் என்ன செய்யறாங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ள நடந்து நீ வந்து நீ இந்த சமையல் பண்ணாத அந்த சமையல் பண்ணாத நீ இதை செய்யாத அதை செய்யாத அப்படின்னு அவங்க தான் இது பண்றாங்க இன்னொரு குணத்துல யோசிக்கிறேன் இந்த ஊர்ல சுன்ன ஜமாத்தா இருக்கட்டும் வேற யாரா இருக்கட்டும் ஒரு கொள்கையில் உள்ளவங்க தான் இருக்கிறாங்களா வட்டி வாங்க கூட இருக்கிறாங்க கடவுளே இல்லை என்று நம்பிக்கை உள்ளவங்க இருக்கிறாங்க வேற வேற கொள்கை சார்ந்தவங்க இருக்கு அப்ப அவங்க எல்லாம் முஸ்லீம்ங்கிற பேர்ல கொண்டு போய் அடக்கத்தான செய்ய மட்டும் என் மறுப்பு வட்டி வாங்குறவன் மார்க்கத்துல தடை செய்யப்பட்டது எனவே அவர் இறந்தால் நாங்க அடக்கம் செய்ய மாட்டோம் போடு போடுன்னு அப்ப தைரியம் இருந்தார் தண்ணி அடிக்கிறவன் அவன் கடைசி வரை தண்ணி அடிச்சே செத்தான் அவனுக்கு வந்து நாங்க வந்து ஜனாச தொழுக நடத்த மாட்டோம் கபரு தர மாட்டோம் உங்களுக்கு தைரியம் இருந்தால் அந்த போட போடுங்க அதாவது ஒரு நியாயம்னு சொல்லலாம் அதுவும் தப்பு தான் ஒரு பேச்சுக்கு ஒரு லாட்சிக்கு சொல்றேன் அப்ப இது எல்லாம் நீங்க வந்து ஏதாவது ஒரு விதத்துல அதே செய்த கடவுளே இல்லை என்று இந்த ஊர்ல இருக்குதான் செய்யறாங்க பல்வேறு பகுதிகள இருக்குதான் செய்யறாங்க அவங்க இறந்தாலும் கொண்டு போய் இங்கதான் கொண்டு போய் அடக்குறீங்க என்னதான் உங்களுடைய கொள்கை அப்ப அதனால இதுல வந்து நாம எந்த பிரச்சனையும் பண்ணல ஜனாசா விஷயத்துல நாம எந்த தகராறும் பண்ணல தகராறு பண்றது அவங்க அவங்கதான் பழிய மட்டும் நம்ம மேல அழகா போட்டுருந்தாங்க ஜனாசா வந்தோடனே தௌஜமாத்தாரம் பிரச்சனை பண்றான் நாங்க ஒரு காலத்துல பிரச்சனை பண்ணல பண்ணவும் மாட்டோம் அது எங்களுக்கு தேவையும் இல்லை ஏன்னா நாங்க எங்க ரூட்டே தனி எங்க ரூட் என்னன்னா தாவா பண்றது நாலு பேர் தப்பு பண்றாங்கன்னா தப்பு பண்ணாதப்பான்னு திருத்துறது அவங்கள்ட்ட போய் உபதேசம் பண்றது இதுதான் எங்களுடைய வேலை சண்டை போடுவது எங்களுடைய வேலை அல்ல அப்படி சண்டை போடுறதா இருந்தா என்னைக்கே சண்டை போட்டுட்டு போமே பெரிய பள்ளிவாசல் கட்டிருக்கீங்களா அதுல என்னன்னா இந்த பள்ளிவாசல் தான் சொந்தம் அப்படின்னு கொண்டாட தெரியாதா பிரச்சனை பண்ண தெரியாதா எதுக்கு தனிப்பள்ளி ஒவ்வொரு ஊர்லையும் தனிப்பள்ளி வாசல் நாங்க ஏன் கெட்டுதோம் சண்டை போடணும்னு நினைச்சா நீங்க இன்னைக்கு நிம்மதியாக இருக்க முடியாது ஒரே சண்டை தான் நடக்கும் நாங்கள் அதை விரும்பவே இல்லை நம்ம வந்து சீர்திருத்த பணி செய்யணும்னு நினைக்கிறோம் யாரோடு மோதல் போக்கு யாரோடு சண்டை போட்டு அது எங்களுக்கு நோக்கமும் கிடையாது அது செய்யவும் மாட்டோம் எங்க கொள்கை உண்டு நாங்கள் உண்டு எங்களுடைய பிரச்சாரம் உண்டு நாங்கள் போய்கிட்டே இருக்கிறோம் அதனால முழுக்க முழுக்க பிரச்சனை பண்றது அந்த தரப்பு தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்